தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களின் எழுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா. தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள மல்லையாபுரத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் உத்தரவின் பேரில் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் எம் ஏ செல்லத்துரை அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஆண்டிபட்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டு அன்னதானத்தினை துவக்கி வைத்தார். முன்னதாக மல்லையாபுரம் விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாட்டினை மாவட்ட பிரதிநிதி மகேஷ், கிளை செயலாளர் ரத்தினம் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஆண்டிபட்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் கேப்டன் பிறந்தநாள் மற்றும் கடலூர் மாநாடு சுவர் விளம்பரங்கள் அந்த பகுதியில் எழுதப்பட்டு வருகிறது.